வணக்கம் Tamil kalvi மாணவர்களே. இன்றைய பகுதியில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் இன்பத்தமிழ் அப்படிங்கிற டாபிக் இருக்கு இல்லையா? இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் அப்படிங்கிறதான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். இப்போது ஒரு சொல் இருந்தால் தானே அதுக்கான பொருள் என்னங்கிறது தெரியணும். இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிருமித்த. நிருமித்த அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்பத்தமிழில் பாரதிதாசன் இயற்றிய தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நிருமித்த அப்படிங்கிறது உருவாக்கிய, உருவாக்கிய, சரியா? நிருமித்த அப்படின்னா உருவாக்கியன்னு அர்த்தம். விளைவு அப்படிங்கிறது, விளைவுனா நம்ம ஆல்ரெடியே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், வளர்ச்சி. பிரிவுனா என்ன சார்? வளர்ச்சி. சமூகம் அப்படின்னா என்னது? சமூகம் அப்படின்னா என்னது? மக்கள் குழு, மக்கள் குழு, சரிங்களா? இப்போது அடுத்தது பாருங்க, அசதி அப்படின்னா என்னது அர்த்தம்? அசதிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? சோர்வு. அவ்வளோதாங்க. இதுதான் இப்போ நியூ சமச்சீர் சிலபஸில் கொடுத்துருக்க டாபிக். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பழைய புத்தகத்துலேருந்து சில வார்த்தைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா, ஆழி பெருக்கு. ஆழி பெருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கடல் போல், கடல் போல் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி மேதினி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, மேதினின்னு என்ன சார், என்ன அர்த்தம்? உலகம். அடுத்து மூணாவது பாருங்க, சொல்ல பாருங்களேன், ஊழி. ஊழின்னா என்ன அர்த்தம்? நீண்டதொரு, நீண்டதொரு காலப்பகுதி. நீண்ட ஒரு காலப்பகுதி தான் என்னது? ஊழி அப்படிங்கிறாங்க. அடுத்து என்னது? உள்ள பூட்டு. உள்ள பூட்டு. உள்ள பூட்டுனா என்ன? இப்போ உள்ள பூட்டுனா அறிய விரும்பாமை, அறிய எதையுமே அறிஞ்சிக்கிறதுக்கு விரும்பாது, அறிய விரும்பாமை அதே மாதிரி ஐந்தாவது எழுத்து பாருங்களேன், சொல் பாருங்க, கேணி. கேணினா என்னது? கிணறு. அவ்வளோதாங்க, முடிஞ்சா. இப்போது இந்த சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய இன்பத்தமிழில் இருக்கக்கூடிய முக்கியமான சொல்லும் பொருளும் பார்த்தோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரித்து எழுதுக. இதுவும் வந்து அதே இயலில் உள்ளதுதான். இப்போது அதில் கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? நிலவு, நிலவு என்று. இந்த சொல்லை சேர்த்து எழுதுனா என்னவா வரும்? நிலவு ப்ளஸ் என்று அப்படின்னு சேர்த்து எழுதும்போது என்ன வரும்? நிலவு என்று. இப்போ பாரதிதாசன் பாடல் என்ன இருக்குது? நிலவன் தமிழுக்கு நிலவென்று பேர். இங்கே வருதுங்களா? நிலவென்று அப்படிங்கிற வார்த்தை இங்கே எடுத்து வந்திருக்காங்க. அடுத்து பாருங்க, தமிழ் ப்ளஸ் எங்கள். தமிழ் ப்ளஸ் எங்கள் அப்படிங்கிறது சேர்த்து எழுதுனா என்னவா மாறுது அப்படின்னா என்னவா மாறும்? தமிழெங்கள். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதுலேருந்து தமிழுக்கு அமுதென்று பேர். அமுதென்று பெயர். இப்போ இதை பிரிக்கணும்னா அமுது ப்ளஸ் என்று, இது சேர்ந்துருக்கு, இதை நம்ம பிரித்து எழுதிடுவோம், அமுது என்று. நான்காவதாக பாருங்க, செந்தமிழ். இது இணைத்திருக்கு, இதை நம்ம பிரித்து எழுதணும்னா செம்மை, செம்மை கூட்டல் தமிழ். தமிழ் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அடுத்து ஐந்தாவது இதை பாருங்க, பொய்யகற்றும். இதை பிரித்து எழுதுனா எப்படி எழுதுவீங்க? பொய் கூட்டல் அகற்றும். அவ்வளோதாங்க, புரிஞ்சுங்களா? இன்னும் ஒரு மூணே மூணு எழுத்து மட்டும் பார்த்துடலாம் நம்ம. பார்த்துட்டா இந்த இன்பத்தமிழ் அப்படிங்கிறதுல பிரித்து எழுதுக அப்படிங்கிறது உங்களுக்கு முடிஞ்சிடும். பாட்டு கூட்டல் இருக்கும், இதை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. இது எப்படி எழுதுவீங்க?
பாட்டிருக்கும். இப்படி தான் எழுத முடியும் இல்லையா? பாட்டிருக்கும் எழுதுனாலே கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்களேன், எட்டு கூட்டல் திசை. இதை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா என்ன மாறுது? எட்டு திசை, எட்டு திசை. எய்த்தது நிலத்தின் கூட்டல் இடையே. இதை சேர்த்து எழுதுனா நிலத்தினிடையே, நீலத்தி நீ டையே. அவ்வளோதான். இன்னும் ஒன்றே ஒன்று, முத்து கூட்டல் முத்து கூட்டல் சுடர். இதை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் நமக்கு? முத்துச்சுடர். இச்சுங்கிற வார்த்தை வரும், முத்துச்சுடர். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு டாப்பிக்கு சிக்ஸ்த்தில் இன்பத்தமிழ், அது அந்த போர்ஷன் அப்படிங்கிறது பிரித்து எழுதுக, அதே மாதிரி சொல்லும் பொருளும் அறிக. இதுக்கு முன்னாடி இருக்க கிளாஸில் அதோடைய ஃபுல் வினா விடை வந்து போட்டிருக்கோம். பார்க்காத நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் அடுத்த டாப்பிக்கோடு சந்திக்கலாம்.